फल, पल। पड़ अंगूर द्राक्ष अंगूर मीठे होते हैं द्राक्ष मान नारंगी ऑरेंज नारंगी क जीवन सत्व से भरपूर होती है ऑरेंजिल वाइटमिन सी

கேலா बालை பழம கேலே புஷ்டிகர் होते हैं बालை பழம் वரு போஷாக்க நிறைந்த பழம் सेब ஆப்பிள் सेब सेहत் கேலியே அச்சे होते हैं ऐपल उडलுக்கு மிகவும் போஷாக்கு அழிக்க கூடியது அனானஸ்லிபரம் ஆம் கோலோக்கா பழங்களின் ராஜாவாக மாம்பழம் திகழ்கிறது பபீதா பப்பாளி பபீதாத் ஆரோக்கியதாயி பப்பாளி கல்லீரலை ஆரோக்கியமாக வைக்கிறது இனிப்பும் துவர்ப்பும் நிறைந்தது அனார் மாதுளம் பழம் अनार में अनगिनत छोटे दाने होते हैं मादुलम पड़म सिर सिर विदे घड़े बुड़े यद तरबूज दरबूसनी तरबूज शीतल होता है दरबूसनी उड़ल का कुलर्ची आना अंजीर फिग अंजीर को मेवा कहते हैं फिग ஒரு உலர்ந்த பழமாக உபயோகிக்கப்படுகிறது மூங்பலி வேர்க்கடலை வேர்க்கடலை எண்ணெய் எடுக்க உதவுகிறது பழம் கஜூர் ரேகிஸ்தான் உக்தாக பழம் பாலைவனத்தில் வளரும் கட்டுஹல் பலாப்பழம்

ஆரோக்கியதாயி ஹோத்தாக சாத்துக்குடியின் சாறு போஷாக்கு உடையது